அவர் குறிப்பிடுறார். மற்ற இடங்கள்ல ஏற்படக்கூடிய இமிகிரேஷன் பூரா பிஸ்னஸ் பேஸ்டாக இருக்கு அப்படிங்கிற இதை நம்ம கண் கூட பார்க்கலாம். நீங்கள் பஞ்சாபிஸ் வந்து நீங்கள் நம்ம அந்த இது இருக்க ஜிபி ரோடுன்னு சொல்லுவாங்க, ஜெனரல் பேட்டர்ஸ் ரோடுன்னு, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் தான் இருக்கும். நாலு கடைக்கு ஒரு கடை பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கு உட்காந்துருப்பார். நாலு கடைக்கு நாலாவது கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கு உட்காந்துருப்பார். மூணு கடையை தாண்டி நாலாவது கடைக்கு போனீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குஜராத்திகள் உங்களுக்கே தெரியும், எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் வட்டி கடை அவங்க தான் வச்சுருப்பாங்க. அது வந்து தமிழ்நாடுன்னு இல்லை, கன்னியாகுமரி பக்கத்தில் கூட வச்சுருப்பாரு, ஹிமாச்சல் பிரதேஷ்லையும் போய் அவங்க தான் வச்சுருப்பாங்க. ஸோ அவர்கள் அந்த பஞ்சாபிகளும் குஜராத்திகளும் இப்படி தொழிலுக்கு போகிறாங்க அப்படின்னாலும், தமிழர்களும் மலையாளிகளும் தொழில் சார்ந்து போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக தமிழர்கள் மருத்துவர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமராகவும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா கேட்கும்போது நாம் கல்வியில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்திருக்கிறோம் அப்படின்றதுல மகிழ்ச்சி அடையலாம்னு நினைக்கிறேன்.